நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல திரையரங்கமே இல்லாத ஒரு நாடு இருக்கு. அதாவது சினிமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே இல்லாத ஒரு நாடு இருக்கு. அந்த நாடை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். இந்த உலகத்திலே திரையரங்கம், அதாவது சினிமா இல்லாத ஒரு நாடு எந்த நாடு அப்படின்ற அதிசயமான அற்புதமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். சினிமா அப்படின்னு சொன்னா உண்மையாவே உலகத்துல வியந்து பார்க்கக்கூடிய பல அற்புதமான அதிசயமான விஷயங்களை நமக்கு திரைக்கு முன்னால கொண்டு வந்து நம்மளை ஒரு மூணு மணி நேரம் இல்ல ரெண்டரை மணி நேரம் நம்மளை அந்த தியேட்டருக்குள்ளே கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த சந்தோஷத்தையும் அதுல வர துக்கத்தையும் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மூன்று மணி நேரம் நாம அந்த படத்தோடவே இணைஞ்சு போயிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளை மயக்கக்கூடிய, நம்மளை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் சினிமா அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. சினிமா மூலியமா பல பிரபலங்கள் வந்து இந்த நாட்டுல வந்து ஆஹ் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்திலும் சினிமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா இடர்பாடுகளையும் காட்டும், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா தவறுகளையும் சுட்டி காட்டும், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா அவல நிலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்தி காட்டும். இது மட்டும் இல்லாம அந்தந்த ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த விஷயம் வந்து வேறுபடும். ஒவ்வொரு சினிமாவும் ஒவ்வொரு நாட்டுல வேறுபடும், ஒவ்வொரு லாங்குவேஜிலும் வேறுபடும், ஒவ்வொரு மதத்திலும் வேறுபடும். இது எல்லாத்துலயும் வேறுபட்டு அந்தந்த மதத்தினரையும் அந்தந்த மொழியினரையும் அந்தந்த நாட்டினரையும் ஒன்றிணைக்கக்கூடிய எல்லா ஒரு ஆங்கில படமா இருக்கும். அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அடித்தட்டு மக்கள் கூட பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. குறிப்பா உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொன்னா அவதாரு, ஜுராசிக் பார்க், இந்த படத்துக்கெல்லாம் உலகம் ஃபுல்லாவே அவெஞ்சர்ஸ், இது மாதிரி எல்லா படத்தும் வேர்ல்டு ஃபுல்லாவே பல்வேறு மொழியா இருந்தாலும் பல்வேறு தரப்பட்ட மக்களா இருந்தாலும் இந்த படத்தை எல்லாரும் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு பார்ப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்கவுங்க லாங்குவேஜ்ல அந்த மொழிபெயர்த்து கொடுப்பாங்க. இப்படி எல்லாரும் வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. உதாரணத்துக்காக நம்ம சொல்றோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ எல்லார் கையிலுமே சினிமாவை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நவீனமயமா ஆக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த அளவுக்கு வசதி வந்தாலும் லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, இது மாதிரி எல்லா விஷயம் நீங்க பார்க்க வேண்டிய எல்லா விஷயம் வந்தாலும் இன்னும் நிறைய அதிநவீன கண்டுபிடிப்புகளும் வந்தாச்சு நம்ம ஒரு விஷயத்த பாக்குறதுக்காக. இருந்தாலும் மக்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது சினிமா தான். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அஞ்சு நாள் இல்ல ஒரு நாள் படம் வந்து சினிமால போய் தேட்டர்ல போனா சினிமால போய் பார்த்தாதான் செம்ம என்ஜாய்மெண்ட். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா உலக நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு இதுக்காகவே ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குவாங்க, இதுக்காக ஒரு டைமை ஒதுக்குவாங்க. போயிட்டு ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க, காலேஜ் படிக்கிறவங்க போய் என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட் தான். அதில் பெரிய கட் அவுட்டு, தேட்ரு, பால் அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும்.
ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அமக்கலமே நடக்கும். அது நம்ம குறிப்பா நம்ம தென்னிந்தியால மாசு மாஸ் ஓப்பனிங் வந்து தியேட்டர்னா தென்னிந்தியா தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதிலும் தெலுங்கு படம், மலையாள படம், தமிழ் படம் இதெல்லாம் வேற லெவலு. கர்நாடகா எல்லாமே மாஸ் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இனி சினிமா உலகம் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு, சினிமா வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் இப்படி இருக்கு, இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாம எல்லாம் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரே ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு திரையரங்கம் கூட கிடையாது. சினிமா அப்படின்ற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கவும் இல்லைங்க. ஸோ ஏன் வந்து அந்த நாட்டுல திரையரங்கம் இல்லை அப்படின்ற முதல் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த நாட்டுல ரொம்ப ரொம்ப அவங்க வறுமையின் கீழாக தான் இருக்காங்க. வறுமை கோட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடை தான் பார்க்கப்படுது. இன்னும் வந்து அந்த நாடு வளர்ச்சி அடையல, அந்த விஷயத்துல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அங்க பல நாடுகள் வளர்ச்சி அடைந்த நாடுகள் இருக்கு, எல்லா நாட்டிலும் வந்து சினிமா தேட்டர் இருக்கு. ஆனா அந்த நாட்டுல இல்ல. அதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து யாரும் வந்து சீரழிக்க கூடாது. இன்னைக்கு வந்து சினிமா வந்து பாத்தீங்கன்னா கலாச்சாரத்தை மேம்படுத்தின விஷயமாவும் பார்க்கப்படுது, கலாச்சாரம் சீரழிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. தீமையும் சில பேர் எடுத்திருக்காங்க, நன்மையும் சில பேர் எடுத்திருக்காங்க. அதனால அந்த நாட்டுல எங்க நாட்டுல எங்க நாட்டோட கலாச்சாரம் பாதிக்கப்படக்கூடாது, இது இப்படியே தான் இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. இருக்கிற குறைவான மக்கள் இருந்தாலும் இவங்க அந்த பாரம்பரியத்தோடவே நாங்க இருந்துடணும். இந்த பாரம்பரியத்தை அழிக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய இந்த சினிமா எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னா டிவி மற்ற விஷயத்துல அவங்க அவங்க பாத்துக்கலாம், போன்லாம் யூஸ் பண்றாங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம். ஆனா சினிமா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இல்லை. அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கீங்களே, எந்த நாட்டுல தான் இல்ல சினிமா தேட்டர், அதை தயவு செஞ்சு சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஸோ நம்ம இந்தியாவுக்கு மிகவும் அண்டை நாடான பூட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூட்டான் நாட்டுல தான் ஒரே ஒரு திரையரங்கம் கூட இல்லாம இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவங்க தியேட்டரே இல்லாம சினிமா அப்படின்ற ஒரு விஷயமே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் பார்த்ததில்லை, பார்க்கறதும் இல்லை, அவங்க அந்த விஷயத்திற்குள்ளாக போகிறதும் இல்லை அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ பூட்டானை பத்தினா இந்த தகவலை பார்த்தீங்கன்னா உண்மையாக ரொம்ப விசித்திரமா இருக்கும். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இந்த ஆஹ் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சேர்த்து பார்க்கும்போது பூட்டான்ல மட்டும்தான் ஒரே ஒரு திரையரங்கம் கூட இல்லை அப்படின்ற விஷயமா அந்த ஆர்டிகலை தெளிவா சொல்லியிருக்காங்க. உண்மையான இந்த விஷயத்தை இன்னும் மேலும் மேலும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பூட்டான்ல இருந்து ஒரே ஒரு திரைப்படத்து துறையில பணியாற்றக்கூடிய ஒருத்தர் மட்டும் தான் இருந்திருக்காரு. அவரும் வந்து நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய திரைப்படத்துறையில தான் பணியாற்றிருக்காரு. பூட்டான்ல அது சம்பந்தமா எதுவுமே இல்லை. திரைத்துறை அப்படின்ற ஒரு விஷயமே பூட்டான்ல கிடையாது, சினிமா அப்படின்ற ஒரு விஷயம் பூட்டான்ல கிடையாது. ஸோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல சினிமா அப்படின்னு தியேட்டர் அப்படின்னு திரையரங்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லாத ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய இந்தியாவின் அண்டை நாடான பூட்டான் தான். கால்டன் கெல்லி, அதாவது சோனம் டோர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் பூட்டானிய நடிகரா இருந்திருக்காரு. இவர் நடிகராகவும் இருந்திருக்காரு, பல திரைப்படங்கள்ல இந்திய திரைப்படங்களை வந்து பணியாற்றிருக்காரு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ பூட்டான்ல இருந்து ஒரு ஆள் சினிமா திரைத்துறை அப்படின்னு வெளியே வந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா அது நாம சொல்லக்கூடிய இந்த கால்டன் கெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் தான். இவர் தான் பூட்டான்ல இருந்து சினிமா துறையில பணியாற்றிருக்காரு. அதுவும் நம்ம இந்தியாவில தான் வந்து பணியாற்றிருக்காரு, பூட்டான்ல கிடையாது. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலேயே நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல சினிமாவே, அதாவது திரையரங்கமே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு நாடு, சினிமான்ற ஒரு விஷயத்தை பார்க்காத மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அண்டை நாடான பூட்டான் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கான பொருள் தெரிவிச்சுக்க மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.